ஹலோ நேயர்களே, இன்றைக்கி நாங்கள் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலந்தாங்க. நம்ம நிலத்தை சுற்றி விவசாயம் பக்கத்து நிலத்துல பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த சைடு இருக்கிறது நம்ம நிலங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா மூன்றரை ஏக்கரா இருக்குங்க. இது பக்கத்து தோட்டமுங்க. இது நம்மளோட நிலங்க. விவசாயம் பண்ணாமல் இருக்கிறது நம்மளோட நிலமுங்க. மூன்றரை ஏக்கரா இருக்குங்க. மொத்தம் மூன்றரை ஏக் ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரா வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. நிலத்தோட முழு டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கோணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல வளமான ஏரியா தாங்க. நம்ம நிலத்தை சுற்றி பார்த்தாலே தெரியும், விவசாயம்லாம் அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஏக்கரா இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூன்றரை ஏக்கரா இருக்குங்க. இது எங்கே இருக்குன்னா தாராபுரம் டு மது மதுரை போகிற ரோட்டில் இருக்குங்க. சாலக்குடி ஏரியாவில் இருக்குங்க. தார் ரோடு பேஸ் இருக்கிற விவசாய நிலங்க. மதுரை பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஏரியாவில் இந்த விலைக்கு கிடைக்கிறதுங்கிறது அபூர்வம் தாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலத்தை தாங்க இன்றைக்கி காமிச்சிட்ருக்கேங்க. தண்ணீர் வளம் அருமையாக இருக்குங்க. தண்ணி பிரச்சனையெல்லாம் இங்கே கிடையாதுங்க. லீகல் டாக்குமெண்ட்ஸ் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்குங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, இலவச மின் இணைப்பும் இருக்குங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக போய் பாருங்கள். ரொம்ப அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான ஏரியாலைங்க. குறைஞ்ச விலையில் வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோமுங்க. ரொம்ப நன்றிங்க.